வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை உள்ள ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரிஷபராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக ரிஷபராசியை பொறுத்து பதினொன்றாவது வீட்டில் ராகு பகவான் இடம்பெற்று அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் நீங்கள் மிகவும் நிதானமாக இருந்து உங்களின் அனைத்து செயல்பாட்டு வேலைகளிலும் ஈடுபட வேண்டும். மேலும் உங்கள் உருவத்திற்கும் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் எந்த வேலைகளில் இருந்தும் நீங்கள் சற்று விலகி இருப்பது மிகவும் நலமானது, உசிதமான ஒரு செயலாகும். இதற்கு உங்கள் மனதில் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் வராமல் இருப்பது நல்லது. உங்களின் ஓய்வு நேரத்தில் அங்கிங்கும் தேவையின்றி பேசுவதை விடுத்து நல்லது ஒரு ஒரு புத்தகத்தை படியுங்கள், அதை மனதில் உள்வாங்குங்கள், யாவும் உங்களுக்கு நலமாகும். ரிஷபராசியில் குரு பகவான் வியாழன் இருக்கும் இந்த காலத்தில் மற்றும் இந்த வார சந்திராஷ்டமம் நேரத்தில் மற்றும் உங்களின் நிதி சம்பந்தமாக, அதாவது செலவுகள் நிமித்தம் அது சார்ந்து நீங்கள் எந்த விதமான அவசர முடிவையும் எடுக்காதீர்கள். அது உங்களுக்கு துன்பத்தை தரும். தாங்கள் எடுக்கும் முடிவின் வேகத்தை குறைத்து தங்களின் கடின உழைப்புக்கு பிறகு நீங்கள் உங்களின் தொழிலில் நல்ல லாபத்தை பெறுவதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். காரணம், இந்த நேரத்தில் கிரக கிரகங்களுடைய நிலைப்பாடு தங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அவற்றை உருவாக்கும். அதை மிகவும் குறைவாக நீங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு உண்டான சூழல் உங்களுக்கு இருக்கிறது. இது உங்கள் செல்வத்தை அதிக அளவில் சேமிக்க உங்களால் முடியும். உங்களின் நெருங்கிய உறவினருடன் ஏதேனும் தேவையற்ற சம்பவங்கள் இந்த வாரம் முழுவதும் தங்களின் குடும்ப சூழல் குழப்பத்தை ஏற்படுத்தும் சூழலும் இருக்கிறது. இது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரித்து கவலையுடன் செயல்படுவீர்கள். உங்களுக்கு இதனால் சில அசௌகரியங்களையும் ஏற்படுத்தும். ஆகவே நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதையும் மனதில் உள்வாங்காதீர்கள். நீங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் மற்றவர்களிடம் நீங்கள் காட்டும் உங்களின் தாழ்வு மனப்பான்மை உங்கள் மனதில் பல சந்தேகங்களை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நீங்கள் அனைவரிடமும் சங்க சந்தேகத்திற்கிடமான பார்வையை மனதை வளர்த்துக் கொள்வீர்கள். இது உங்களால் அவர்கள் சரியான ஆதரவை நீங்கள் பெறுவதை தவிர்ப்பதற்கு மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறுவதற்கான வேகத்தையும் இந்த நிலை பாதிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இந்த வாரம் நீங்கள் உங்களின் சுற்றுச்சூழலில் சுற்றி இருப்பவருடைய நடவடிக்கையில் நம்பிக்கையின்மையால் பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் திறமைகளை குறைத்து நீங்கள் மதிப்பிடுவதில் தவறில்லை. இருந்தாலும் அதற்கு பதிலாக உங்கள் சொந்த கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பில் நீங்கள் மகி மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அது சார்ந்து செயல்படுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய தாழ்வு மனப்பான்மையை தூக்கி வெளியே வீசுங்கள். உங்களால் எதையும் முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். வெற்றி உமதாகும். இல்லையெனில் நீங்களே சரியான முடிவை எடுக்க முடியாத நிலையில் சிரமப்படுவீர்கள். ஆகவே நீங்கள் எடுக்கும் முடிவு சரியானது என்று அறிந்து சிந்தித்து செயல்படுங்கள். நலம் பயக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை வணங்கி உங்கள் வீட்டு குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி தூபதீபம் காட்டி உங்களுடைய பிரார்த்தனை வையுங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.